வணக்கம் எங்களுடைய சக கலைஞர் அண்ணன் போண்டாமணி அண்ணன் மரணத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய நடிகர் நடிகர்கள் சார்பாகவும் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தலைவர் முன்னாள் நடிகர் சங்க தலைவர் கேப்டன் அவருடைய சார்பாகவும் நாங்கள் வந்து இப்போ அஞ்சலி செலுத்தினோம் எங்கள் கழக மாவட்ட செயலாளர் அண்ணன் அனகை முருகேசன் வந்திருந்தாங்க ஏற்கனவே வந்துட்டு நடிகர் சங்கத்தில் தலைவராக இருக்கும்போது அண்ணன் போண்டாமணி அண்ணன் வந்து அவருடைய திருமணத்தை அந்த நடிகர் சங்க மண்டபத்தில் தான் நடத்தணும்னு சொல்லி டேட்டு கேட்டிருக்காங்க அப்போது வந்து டேட்டு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே மேனேஜர் வந்து டேட்டு நாங்கள் வேறு ஒரு கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இதை வந்து அண்ணன் போண்டாமணி அண்ணன் கேப்டன்கிட்ட வந்து சொன்னோன்னே கேப்டன் வந்து முதல்ல நடிகர்க்கு தான் அவன் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு வாங்கின அந்த அட்வான்ஸை திரும்ப கொடுத்துட்டு போண்டாமணி அண்ணனுக்கு அந்த நடிகர் சங்க மண்டபத்தில் கல்யாணத்தை நடத்தி கேப்டன் வந்து மேற்கொண்டு அவருக்கு வந்து நிறைய நிதி உதவி பண்ணாங்க இன்றைக்கி கூட நான் வரும்போது சொல்லிவிட்டு தான் வந்தேன் அன்னியார் அவர்கள்ட்ட பொதுச்செயலாளர் அவர்கள்ட்ட இந்த மாதிரி போகிறேன் அப்படின்னு இப்போ எங்களுடைய கழகத்தின் சார்பாக ஒரு நிதி கொடுத்தாங்க அதுக்காக தான் எங்களுடைய மாவட்ட செயலாளரும் வந்திருந்தார் அவரை இழந்து வாடும் குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ எங்களுடைய மாவட்ட செயலாளர் மணியண்ணன் அவர்கள் தலைவர் கேப்டன் மீது ரொம்ப பற்றுதலும் பாசமாக உள்ளவர் ஏன்னா அவர் திருமண தேதியை குறித்து அந்த திருமண மண்டபத்திற்கு நடிகர் சங்க திருமண மண்டபத்தில் திருமண தேதி கேட்டபோது அவர் ஒரு இலங்கை தமிழர் அப்படின்றத அப்போ அந்த நேரத்தில் சொன்னாங்க இலங்கை தமிழர்லேருந்து இங்கே நடிகராக வந்திருக்கிற காரணத்தினால அந்த நடிகர் சங்கத்தில் அன்றைக்கி இடம் கொடுக்கல நடிகர் கல்யாண திருமண தேதி குறித்து அந்த கல்யாண தேதியை போய் அந்த மண்டபத்தில் கேட்கும்போது நடிகர் சங்க மண்டபத்தில் கேட்கும்போது அது ஏற்கனவே ஒருத்தருக்கு புக் பண்ணிவிட்டோம் ஆனால் தேதி இல்லைன்னு சொன்ன உடனே தலைவர் கேப்டன் வந்து அண்ணன் அண்ணா அண்ணன் பேர் அண்ணன் வந்து அண்ணன் கூட வந்தாங்க அன்றைக்கி தலைவர்கள் நேரடியாக சந்தித்து சொல்லும்போது போண்டாமணிக்கு அந்த திருமணம் அதாவது நடிகர் சங்க கட்டிடத்தில் தான் திருமணம் நடக்கும் அந்த திருமணத்தை நானே தலைமையேற்று நடத்துறேன்னு நடத்தி வச்சார் அந்த திருமணத்தை ஏற்கனவே புக் பண்ணவங்களுக்கு அந்த பணத்தை நான் கொடுக்குறேன் போண்டாமணிக்கு மற்ற செலவை நான் கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அந்த திருமணத்தை மிக சிறப்பாக கல்யாணத்தை பண்ணி வச்சார் அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் கொண்டவர் தலைவர் கேப்டன் மீது மிக பட்டுதலான அண்ணா நடிகர் போண்டியாமணி அவர்கள் அவர் இறந்த செய்தி கேட்டபோது உடனடியாக எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் நீங்கள் நேரடியாக செய்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று எங்கள் நடிகர் எங்களுடைய இளைஞர் துணைச் செயலர் ராஜேந்தவர்களும் அண்ணன் நடிகர் அவர்களும் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்த வேண்டும் சொன்னாராலும் அஞ்சலி செலுத்தினோம் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு ஒரு நிதி உதவி வழங்கப்பட்டது ஏன்னா போன தலைவருடைய பிறந்த நாளுக்கு நேரடியாக வீட்டுக்கு வந்து வாழ்த்து சொன்ன நடிகர் அண்ணன் போண்டாமணி அவர்கள் அன்னைக்கு நிதி அன்னைக்கு நிதி கொடுத்தாரு ஏன்னா நடிகர் பூர்ணாமணி பொறுத்த அளவுக்கு நல்லா சிறப்பாக எல்லா நடிகர் நல்ல நடிகை பழகக்கூடியவர் பழகக்கூடியவர் அதே நேரத்தில் அவரும் உதவி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவர் தான் அப்படிப்பட்ட நடிகர் அவருடைய மறைவுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கவிதை சார்பாக அவங்க குடும்பத்தாருக்கும் அவருக்கு சக நடிகர்களுக்கும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்படிப்பட்ட ஒரு நடிகர் ஏன்னா சில இப்போ ஊரில் அண்ணன் வருத்தப்பட்டாங்க நடிகர் சங்கத்திலேருந்து மிக முக்கியமான நல்லா பெரிய பெரிய நடிகர் கூட நடிச்சிருக்காரு அவர் பெரிய பெரிய கூட நடிகர் நடித்த கூட அவருடைய மறைவுக்கு யார் வரலைன்றது உண்மையில் எங்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது நான் என்னைய பொறுத்தளவுக்கு நான் அவர் இங்கே கட்சியில் இந்த பொறுப்பில் இருக்கேன் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக சொன்னாங்க ஏன்னா சகா நடிகராக தான் சரி பெரிய நடிகராக இருந்தாலும் சரி அவர் அவர் இழந்து வாடும் குடும்பத்துக்கு ஆதரவு சொல்வது தான் நடிகர் சங்கத்தினுடைய கடமை நடிகர் சங்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேருமே வந்து ஒரு நக சகா நடிகருக்கு அஞ்சலி தவித்து வரல என்றும் ஒரு வந்து வருத்தமாக இருக்கிறது இப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லாமல் ஏன்னா இங்கே க கடந்த மூணு மாதத்துக்கு தான் இங்கே மூணு மாதம் தான் ஆச்சு கொளச்சரூருக்கு வந்து அவர் குடியேறி மூணு மாதம்தான் ஆச்சு அவர் ஏற்கனவே ஐயப்பதாங்க இருந்தாங்க அவங்க பொண்ணு படிப்புக்காக இங்கே பக்கத்தில் காலேஜ் இருக்கிறனால அங்கே வந்து நம்ம காலேஜுக்கு போகணும் பொண்ணு இப்போ காலேஜுக்கு போகணுனால இங்கே வீடு வந்திருக்காரு உண்மையிலே ரொம்ப மன வருத்தம் தான் ஏன்னா நாளைக்கு கூட ஷூட்டிங் போகக்கூடிய சூழ்நிலை நாளைக்கு போகிற நடிகர் அண்ணன் கூட நடிகர் இவர் கூட நடிக்கிறதுக்காக நாளைக்கு போகிறதா திருநெல்வேலி போகிறதா இருந்தது ஆனால் காலை இந்த மாதிரி ஒரு சூழ்நா திடீர்னு ஒரு மறைவு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது இதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவருக்கு ஆழ்ந்த அவர் குடும்பத்தாருக்கும் அவருடைய கூட நடிக்கின்ற அனைத்து சக நடிகர்களுக்கும் எங்களுடைய அஞ்சலி செலுத்தினார் ஆனால் இதில் என்னென்னா அவர் எம்ஜிஆரோட தீவிர விஸ்வாசி தீவிர ரசிகர் எம்ஜிஆர் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆருடைய நினைவினாலே அவர் வந்து இறந்திருக்கிறார் இன்னொரு விஷயம் வந்து நேற்று வைகுண்ட ஏகாதசி நிச்சயமாக அவர் வந்து அண்ணன் வந்து சொர்க்கத்துக்கு போவார் ஏன்னா நாங்கள்லாம் வந்து அவர் கூட நடிச்சிருக்கிறோம் நிறைய மேடைகளில் அவரோட நாங்கள் நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கிறோம் ஏன்னா சக நடிகர்களுக்கு வந்து உதவி செய்வார் ஏன்னா எனக்கே வந்து நிறைய இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட பேசினார் இந்த மாதிரி ஒரு படம் ஒன்று வந்திருக்குன்னா எம்ஜிஆர் சந்தரன் டைரெக்டரு மயிலாடுதுறையில் ஷூட்டிங்கு ரெண்டாம் தேதியிலருந்து அப்படின்னு சொல்லி எனக்கே வந்து நிறைய படங்கள் வந்து அண்ணன் வந்து ரெஃபர் பண்ணுவார் இன்றைக்கி வந்து என்னென்னா அவருடைய குடும்பம் வந்து இன்றைக்கி வந்து நெருங்கதியாக இருக்காங்க அதாவது ஒரு பையன் ஒரு பொண்ணு அவர் எதுவுமே சேர்த்து வைக்கல சக நடிகர்கள் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு வந்து உதவி பண்ணணும் இதன் மூலமாக நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன் நன்னை பேசினேன் தினந்தூர் வந்து ஒரு இருபது ரூபா வாங்கிட்டு போய் சாப்பிடுவான் அப்படி பழகிதான் ரொம்ப அருமையான புள்ள ஒவ்வொரு நாளைக்கு ஆனால் நம்ம மாதிரி வடிவேல்கிட்ட நடிக்கணும்னா சொல்லுவோம் இப்போ வடிவேலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை அது படிக்கட்ட உட்காரும்போது வணக்கம் சொல்லிட்டு போவான் அப்புறம் வடிவளிகிட்ட நடிச்சு இன்னைக்கு வந்து பெரிய ஆகி ஒவ்வொன்றும் எல்லாருக்கும் நல்லது செய்வான் எல்லாேருக்கும் நல்லது செய்வோம் அது இல்லாதவங்களுக்கு